கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தவச காலங்களிலே, இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட தேவ செய்தி பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக தேவன் கிருபை பாராட்டி இரக்கம் செய்து கொடுத்திருக்கிற இந்த நல்ல வேளைக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையை தருவது சிலுவை, அந்த சிலுவை தருவது மகிமை, மகிமையில் வருவது நன்மை, அந்த நன்மையை தருவது நமது தந்தை. கிருபையை தருவது சிலுவை, சிலுவை. புரியாததை புரிய வைப்பார், புதிரானதை தெளிய வைப்பார். புரியாததை புரிய வைப்பார், புதிரானதை தெளிய வைப்பார். ஞானத்தினாலே நிறைத்திடுவார், நன்மைகளையே செய்திடுவார். கிருபையை தருவது சிலுவை, சிலுவை. காரியத்தை வாய்க்கச் செய்வார், கரம் பிடித்து நடத்திடுவார். காரியத்தை வாய்க்கச் செய்வார், கரம் பிடித்து நடத்திடுவார். கவலைகளை மாற்றிடுவார், கண்ணீரையும் துடைத்திடுவார். கிருபையை தருவது சிலுவை, அந்த சிலுவை தருவது மகிமை, மகிமையில் வருவது நன்மை, அந்த நன்மையை தருவது நமது தந்தை. கிருபையை தருவது சிலுவை, சிலுவை.
பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த தவச காலங்களிலே சிலுவையை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அக்கிரமங்களுக்காக, மீறுதலுக்காக, பாவங்களுக்காக சிலுவையிலே அறையப்பட்ட போது அவரோடு கூட பாவங்கள், பாடுகள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், ஆக்கினைகள், துக்கங்கள், நோய்கள், பலவீனங்கள், நெருக்கங்கள், ஒடுக்கங்கள், வேதனைகள், இவை எல்லாவற்றையும் சிலுவையிலே அறைந்தார். அவரோடு கூட அறையப்பட்டது. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அவர் அவ்விதமாய் ஏற்றுக்கொண்ட எல்லா காரியத்திற்கு பின்னால் நாம் ஒரு சுதந்திரவாளிகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பினார். நாம் நின்ற நாட்களிலே ஒரு சுதந்திரவாளிகளாய், ஆண்டவர் விருப்பத்திற்கு உட்பட்டவர்களாய், ஆண்டவருக்கு நன்மை செய்கிறவர்களாய், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கிறோமா? சிலுவையிலே அவர் அறையப்பட்ட போது அறையப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா அல்லது மாறி இருக்கிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், ஆண்டவருடைய பிள்ளையாய் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு சிலுவையிலே அறையக்கூடிய காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்கிறது. எப்படி என்றால், சிலுவையிலே முதலாவது பழைய மனுஷனை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரோமர் 6:6 நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷனை அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதைப் போல, இந்த நாட்களில் நம்ம பழைய சுபாவங்கள் அறையப்பட வேண்டும், பழைய மனுஷன் அறையப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22வது வசனம், முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போல 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தாய் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போல இன்றைக்கு நாம் பழைய மனுஷனை களைந்து போட்டிருக்கிறோமா என்று சொல்லி நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி களைந்து போடவில்லை என்று சொன்னால் நாம் பழைய மனுஷனை, பழைய ஜென்ம சுபாவத்தை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையில மாம்ச இச்சைகளை சிலுவையிலே நாம் அறைந்து விட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19-26 வசனங்களிலே மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் இன்றைக்கு அதை அறைந்திருக்கிறோமா? மாம்ச இச்சைகளுக்கு நாம் இணங்கி நடக்கிறோமா, அதை விட்டு விட்டோமா என்று நாம் இந்த நேரத்திலே கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரோமர் 6:12 நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு எதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்மளுடைய சரீரங்களே அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் காணப்படுகிறதா? அப்படி என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற அந்த மாம்ச இச்சைகளை இந்த நாட்களிலே சிலுவையிலே நாம் அறைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே, அன்றியும் பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் அடையும்படி அவைகளை நாடு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் மாம்ச இச்சைகளை சிலுவையிலே அறைய வேண்டும். மூன்றாவதாக மாம்ச பகமையை நாம் சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14-18 வரைக்கும் வாசிக்கிற அந்த வேத பகுதியிலே, அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி புதிய மனுஷனை சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையிலே கொன்று அதனால் இருதரத்தையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய சகோதரர்களோடும் சபைகளிலே நாம் எவ்விதமாய் காணப்படுகிறோம்? உலக பிரகாரமான காரியங்களிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான சகோதரர்கள் மத்தியிலே நம்மளுடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறது? இன்றைக்கு ஜென்ம சுபாவங்கள் மாறாதபடிக்கு அவர்களோடு கூட பகைமையோடு கூட இருக்கிறோம். பகைமையோடு கூட விரோதத்தோடும் குரோதத்தோடும் நடந்து கொள்கிறோமே. அப்படி என்றால் நாம் சிலுவையில் அறைய வேண்டிய முக்கியமான காரியமாய் இது இருக்கிறது அல்லவா? இதைத்தானே ஆண்டவர் விரும்புகிறார். இதை சுய பரிசோதனை செய்து கொள்ளும்படியாகத்தானே இந்த நாட்களிலே இந்த தவசு நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, 1 யோவான் 2:11, 1 யோவான் 3:13-15, 1 யோவான் 4:20 இதிலே சொல்லப்படுகிற காரியங்கள் எல்லாம் நம் பகைஞராக இல்லாதபடி நம் சிநேகிதராக நம்முடைய சகோதரத்துவத்தோடு சகோதரர்களோடு ஒப்புரவாகி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. மாம்ச பகையை அறவே நாம் அழித்து விட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இந்த மாம்சத்தின் பகையை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது இருக்குமானால் கூட இந்த தவச நாட்களிலே நாம் அதையெல்லாம் சிலுவையிலே அறைந்து விட வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஆண்டவருக்கு பிரியமான உண்மையான மனுஷனாய் மனுஷியாய் பழைய மனுஷனை களைந்து போட்டு ஒரு புது சிருஷ்டியாய் நாம் மாற முடியும். நம் புது சிருஷ்டியாய் மாறும்படியாதான் ஆண்டவர் தம்மை தாமே சிலுவையிலே ஒப்பு கொடுத்து ஒரு மீட்பை நமக்கு கட்டளையிட்டு கொடுத்தார். இந்த நாட்களிலும் அவ்விதமாய் நாம் எப்படி வாழுகிறோம் என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்ளும்படியாய் கூட இந்த தருணம் நமக்கு இந்த தவசு காலத்திலே நல்ல ஒரு தருணத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பழைய மனுஷனை எல்லாம் களைந்து போட்டு ஒரு புது சிருஷ்டியாய் மாறுவதற்கு இந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுப்போம். தேவன் அதற்கான ஏற்ற சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து நம்ம ஒரு புது சிருஷ்டியாய் ஆண்டவர் நம்மை மாற்றுவார். நாம் ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறதான தீமையான காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் இந்த தவச நாட்களிலே ஆண்டவரே, ஆண்டவர் எப்படி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே ஜனங்கள் மேன்மை அடைவதற்கு பல காரியங்களை சிலுவையிலே தன்னோடு கூட அறைந்தாரோ, அதை போல எங்களிடத்தில் இருக்கிறதான வேண்டாத காரியங்களை சிலுவையிலே அறைந்து ஆண்டவரே நித்தியத்திற்குள் கடந்து செல்கிற ஆண்டவர் நல்ல ஒரு மகப்பெரிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, நல்ல சாட்சிகளாய் சமுதாயத்திலும் சபைக்குள்ளும் நாங்கள் திகழ தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டி கிருபை செய்யும்படியாக அந்த வேளையில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பீராக. உமது கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். உமது வசனங்கள் வார்த்தைகள் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தப்படும்படியாக அந்த வேளையில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.